நாங்கள் இருக்கப்ப நீ போனால் எங்களுக்கு ஒரு மட்டு மறுவாதி கிடையாதா கவி? போட்டிருக்கேன்ப்பா. கவிமா நானும் நலமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. முத்து சிஸ் கேப்டன் முத்துமணின்னு வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேப்டன் நீங்கள் இப்படி தவறாக டைப்பிங் பண்ண மாட்டீங்க, என்னாச்சு? ஆமாம் கேப்டன், தப்பாக டைப்பிங் வராது. என்னாச்சு உங்களுக்கு? மிஸ்டேக்காக டைப் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மனநல பிரச்சனையா? ஐ ப்ரோ ஐயோ சொல்லியிருக்காங்க. சுப்பிரமணியா, இது என்ன பேர்? அப்துல் கரீம். மாலை வணக்கம் அப்துல் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஐயோ முடிக்கிறாங்க கவி சிஸ்டர். வாங்க கோஸ்ட் அஃபீஷியல், குட் ஈவினிங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவன் யாரு ஜென்னின்னு கேட்குறாங்க ராஜாஜி. கேப்டன் இனிய மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க முத்து சிஸ். ஹா மணிமா சொல்லியிருக்காங்க கவி சிஸ்டர். டுடே எனக்கு காது வலி மாமா, காலையில தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். உனக்கு வலிக்காதது நாளே இல்லையாடி? டெய்லி ஒரு இடத்துல வலிக்குதையா. டுடே எனக்கு காது வலி மாமா, காலையில தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இப்போ ஓகேவா? பரவாயில்லையா? இப்போ நல்லா இருக்கீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து யூஸ் ஆச்சா? நாளைக்கு கோவிலுக்கு போய் நல்லா இருக்க வேண்டிக்கோங்க. ஏன் என்னாச்சு? வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிற தமிழ் தேவதை. பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க கடைசி வரைக்கும், ஆனா பெண்ணான்னு கூட சொல்லலை நீங்க. ஓகே கவி, போயிட்டு சீக்கிரம் வா கவி, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சொல்லியிருக்காங்க. கே கே ப்ராமிஸ், அது யாருன்னே எனக்கு தெரியாது மாமா. நிஜமா தெரியாதா? கேப்டன் சாரி கேகே, யாராவது பிளாக் பண்ண முடியுதா பாருங்க. நம்ம லைவ் இல்லை சார் சொல்லியிருக்காரு கேப்டன். வணக்கம் கிரீஷ் சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் கிரீஷ், எப்படி இருக்கீங்க? ஹாய் பெரியக்கா. Hi Krish, how are you? நல்லா இருக்கேன் நான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலமா? வணக்கம் ப்ரோ, how are you கேட்குறாங்க கிரிஷ். கிருஷ்ணா அந்த மாமா தானே? வா தம்பி, வணக்கம் தம்பி.
நானும் நல்லா இருக்கேன் கிரீஷ். என்னங்க ப்ரோ பண்ணுறது, எல்லாரும் எல்லாரையும் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி சொல்லியிருக்காங்க முத்து சிஸ். என்னாச்சு உங்களுக்கு? ஃபேக் ஐடி உண்மையான பேர் சொல்ல மாட்டாங்க. ஆமாம் ஜெனி, உண்மைதான். வணக்கம் ப்ரோ, how are you கேட்குறாங்க. நான் ஃபைன் அக்கா, நீங்கள்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் கிரிஷ் தம்பி. பக்கம் பக்கம் லைவ் பேஸ்ட் ப்ரோ. ஆ ஐயோ, நான் ஃபோன் பண்ணுறேன் கேப்டன் அப்படி சொல்லியிருக்காரு. கே கே சாரி, எங்கள் வீட்டுக்காரர் மேலே கமெண்ட் பாராக்கா. பார்த்தேனே, ஃபேக் ஐடி வந்துட்டு உண்மையான பேர் சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டு பார்த்துட்டேன்டி. நைட்டு பூ வச்சா பேய் ஃபஸ்ட்டு வந்து உங்களை தான் அப்படி. இது வாசம் இல்லாத பூ, அழுகி போச்சு. அழுகி போன பூக்கு பேய் வராது. ஓகே ப்ரோ, சொல்கிறேன் ப்ரோ சொல்லியிருக்காங்க கேப்டன். ஓகே ஜெனி, பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க Rajaji. Captain bro how are you கேட்குறாங்க கிரிஷ். ஓகே சொல்லியிருக்காரு கேப்டன். ஹாய் அக்கா. இன்னும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரியல, ஞாபகம் இல்லை. மெல்லிசை ராயன், என்ன ஒரே ஒரு நாள் வந்திருக்கீங்க, இப்போ ரெண்டாவது வாட்டி வந்திருக்கீங்க கரெக்டா? இந்த வாரத்தில் தான் வந்தீங்க. ஐயோ, வேல்முருகா ஐடி மாற்றிட்டு வந்துட்டாங்க. செம்பருத்தி பூவா ரோஜா பூவா? இனிய இரவனுக்கு எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? அம்மு சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ ஆச்சுங்களா? ரொம்ப நேரம் ஆகி போச்சு நீங்கள் உள்ளே வரத்துக்கு. என்னாச்சு? ஒர்க்கு முடிஞ்சு இப்போ தான்.